கனடாவில் கடந்த 2023ஆம் ஆண்டு கொல்லப்பட்ட காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சில பகீர் குற்றச்சாட்டுக்களை சுமத்தியிருந்தார். இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நிஜார் கொலையில் வெளிநாடுகளின் தொடர்பு இருப்பது போல தெரியவில்லை என்று அந்த நாட்டு ஆணையமே இப்போது அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் நாடுகளில் ஒன்று கனடா. குறிப்பாக அங்கு பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் வசித்து வருகிறார்கள். அதே நேரம் அங்கு காலிஸ்தான் பயங்கரவாதிகளும் வெளிப்படையாகவே செயல்பட்டு வருகிறார்கள். நம் நாட்டில் காலிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தடை இல்லை. இதனால் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் சுயமாக இயங்கி வருகிறார்கள். அவர்கள் அங்கு வசிக்கும் இந்தியர்களை மூளை சலவை செய்து தவறான பாதைக்கு அழைத்து செல்வதாக குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. இதற்கிடையே கடந்த ஜூன் 2023ஆம் ஆண்டு கனடாவில் வசித்து வந்த ஹர்தீப் சிங் நிஜார் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். காலிஸ்தான் பயங்கரவாதியாக அறியப்படும் ஹர்தீப் சிங் நிஜார் இந்தியாவில் பல குற்ற செயல்களுக்கு காரணமானவர் என்று அறியப்படுகிறார். ஹர்தீப் சிங் கனடாவில் குடியுரிமை பெற்ற நபர். இதற்கிடையே நிஜார் கொலைக்கும் இந்திய ஏஜென்ட்டுகளுக்கும் தொடர்பு இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பு அந்த நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இதுகுறித்து நம்பகமான தகவல்கள் தன்னிடம் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இருப்பினும் அந்த குற்றச்சாட்டுகளை மறுத்த இந்தியா ஆதாரங்களை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியது. ஆனால் ஆதாரங்களை வெளியிட மறுத்த ட்ரூடோ தொடர்ந்து இந்தியா மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மறுபடியும் மறுபடியும் சுமத்தி வந்தார். இதனால் இரண்டு நாடுகள் இடையே உறவுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இரண்டு நாடுகளும் தங்களது தூதர்களை திரும்ப பெற்றுக் கொண்டன. இது ஒரு பக்கம் இருக்க, நிஜார் கொலை தொடர்பாக விசாரிக்க கனடா நாட்டின் அரசே ஒரு ஆணையம் ஒன்றை அமைத்திருந்தது. அந்த ஆணையத்தின் அறிக்கை குறித்த தகவல்கள் இப்போது வெளியாகியுள்ளன. அதில் ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் வெளிநாட்டு அரசுகளுக்கு தொடர்பு இருப்பது போல இருப்பதற்கான ஆதாரங்கள் எதுவுமில்லை என கூறப்பட்டுள்ளது. Public enquiry into foreign interference in federal electoral processes and democratic institutions என்ற தலைப்பில் 123 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில் பல்வேறு தகவல்களும் இடம்பெற்றுள்ளன. அந்த அறிக்கையில் ஒரு இடத்தில் ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டது குறித்து இந்தியா தவறான தகவலை பரப்பியதாக கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த கொலையில் ஒரு வெளிநாட்டு சக்திக்கு உள்ள தொடர்பை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் கூறியுள்ளது. அந்த ரிப்போர்ட்டில் ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்தியாவின் தொடர்பு இருப்பதாக பிரதமர் கூறியதை தொடர்ந்து சிலர் நாட்டில் திட்டமிட்டு தவறான தகவல்களை பரப்பினர். இதுகுறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இன்னொரு செய்தி, கனடாவின் தேர்தல்களில் இந்திய அரசாங்கம் தலையிட்டதாக கூறப்படும் அந்த நாட்டு அறிக்கையை இந்தியா நிராகரித்துள்ளது. உண்மையில் இந்தியாவின் உள் விவகாரங்களில் தொடர்ந்து தலையிடுவது கனடாதான் என்று மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் குற்றம் சாட்டியுள்ளார். கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் மார்ச் மாதம் புதிய பிரதமர் தேர்வு செய்யப்பட இருக்கிறார். கனடாவின் தேர்தல் செயல்பாட்டில் இந்தியா தலையிடுவதில் தீவிரமாக இருக்கிறது என கனடாவின் தேர்தல் கமிஷன் குற்றம் சாட்டியது.
இது குறித்து canada தேர்தல் கமிஷன் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், canada தேர்தல் வெளிநாட்டு தலையீட்டில் இரண்டாவது மிகவும் சுறுசுறுப்பான நாடாக இந்தியா உள்ளது. இந்தியா உலக அரங்கில் ஒரு முக்கியமான நாடாக இருக்கிறது. கனடாவும் இந்தியாவும் பல தசாப்தங்களாக ஒன்றாக வேலை செய்துள்ளன. ஆனால் உறவில் சவால்கள் உள்ளன. நாங்கள் நீண்ட காலமாக இந்தியாவின் வெளிநாட்டு தலையீடு நடவடிக்கைகள் குறித்து தெரிவித்து வருகிறோம் என்று canada குற்றம் சாட்டியிருந்தது. இதற்கு பதிலளித்து மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் தலையீடு என்று கூறி வெளியிடப்பட்டுள்ள ஒரு அறிக்கையை நாங்கள் பார்த்தோம். உண்மையில் இந்தியாவின் உள் விவகாரங்களில் தொடர்ந்து தலையிடுவது canada தான். அவர்கள்தான் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியா மீதான கனடாவின் குற்றச்சாட்டுகளை நாங்கள் நிராகரிக்கிறோம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.